இந்த புதிய ஆண்டினுடைய ஆரம்ப மாதம் ஜனவரி மாதத்தினுடைய மிகச்சிறந்த வீரருக்கான விருது யாருக்கு செல்லும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லோர் மத்தியிலும் இருந்தது. கடந்த 2024ஆம் ஆண்டு இந்த விருதை பலரும் வென்றிருந்தாலும் கூட இந்த ஆண்டினுடைய முதல் மாதத்தில் அந்த விருது யாருக்கு அறிவிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ஆடவர் பக்கம் 3 பேர் பரிந்துரை பட்டியலுக்குள்ளே இருந்தார்கள். அதிலே மிக முக்கியமாக வருண் சக்கரவர்த்தி இந்தியாவினுடைய பக்கம் இப்போது மிகச்சிறப்பாக விளையாடி வரக்கூடியவர், அவருடைய பேரும் இருந்தது. அதேபோல் மேற்கிந்திய தீவுகள் அணியினுடைய சுழல் பந்து வீச்சாளர் ஜொமேல் வரிக்கனும் இருந்தார். அத்தோடு பாகிஸ்தான் அணியினுடைய நோமான் அலி, இந்த 3 பேரும் தான் பரிந்துரை பட்டியலுக்குள்ளே இருந்த நிலையில் மேற்கிந்திய தீவுகள் அணியினுடைய பக்கம் பாகிஸ்தானுக்கு எதிராக மிகச்சிறப்பாக பந்து வீச்சிலே செயற்பட்ட இந்த ஜொமேல் வரிக்கனுக்கு தான் இந்த 2025ஆம் ஆண்டினுடைய ஜனவரி மாதத்துக்கான ICC-யினுடைய மிகச்சிறந்த வீரருக்கான விருது போய் சேர்ந்திருக்கிறது. மறுபக்கத்தில் மகளிர் பக்கம் ஆஸ்திரேலியாவினுடைய பெர்த் மூனிக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது.